அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து நமி நந்தி அடிகள் நாயனார், அவர் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தர். அவருடைய வரலாறு பார்ப்போம். இவருடைய வரலாறுன்னு சொன்னோடனே நமக்கு சட்டு ஞாபகம் வருது தண்ணீரில் விளக்கேற்றுறது தான். நம்ம வள்ளலாரும் தண்ணீரில் விளக்கேற்றிருக்காரு, அதே மாதிரி ஷீரடி பாபாவும் தண்ணீரில் விளக்கேற்றிருக்காரு. அந்த வரிசையில் இவரும் வந்து தண்ணீரில் விளக்கேற்றி தான் புகழ் பெற்றார். இவருடைய வரலாறு நம்ம பார்ப்போமா? இவர் வந்து திருவாரூர் கோயிலில் சிவன் கோயிலில் வந்து தி தினமும் போய் அங்கே போய் அவரை வணங்கிட்டு வர்றது தான் இவருடைய வழக்கமாக கொண்டு இருந்தார். அதாவது பூஜை புலஸ்காரங்கள் எல்லாமே இவருக்கு வந்து அத்துப்படி. காலைல குளிக்காமல் எதையும் செய்ய மாட்டார். காலைல குளிச்சு குளிச்சு முடிஞ்சு தான் கோயிலுக்கே போவார். அந்த அளவுக்கு காலை மாலை, அதாவது இரவு இரவுண்டு சாயந்தரம் மூன்று வேளையும் போய் கடவுளை வந்து அங்கே போய் அவரை போய் கும்பிட்டு வர்றது தான் இவருடைய வாழ்நாளுடைய முக்கியமாக அவருடைய பணியாக கருதினார். அதனால் அவர் என்ன பண்ணுவார், கோயிலுக்கு போவார். அங்கே போய் அவர் அந்த திருவாரூர் சிவனை போய் கும்பிடுவார். கும்பிட்டுட்டு திருப்பியும் வீட்டுக்கு வருவார். அங்கே இருக்க எல்லா சன்னதிகளும் கும்பிடுவார். அங்கே ஒரு அறநெறியார் சன்ன சன்னதியும் ஒன்று இருக்கும், அங்கேயும் போய் கும்பிடுவார். கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வருவார். இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, போகிறார். சாயந்தர வேளையில் அவர் அந்த சிவன் கோயிலுக்கு போகின்ற பொழுது அங்கே இருக்க சன்னதியில் ஒரே ஒரு சன்னதியில் தான் என்ன ஆனது, விளக்கு வந்து லைட்டாக அப்படி அணையிற மாதிரி இருந்துச்சு. பார்த்தா அதை நெய் தீர்ந்து போயிருந்தது. என்னடா நெய் தீர்ந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விளக்கு அணையும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இந்த விளக்கை நம்ம நெய் பார்த்தா கோயிலில் அங்கே நெய் இல்லை, அங்கே யாரையும் கேட்குறதுக்கும் ஆள் இல்லை, கோயிலில் வந்து ஆள் இல்லை. அதனால் என்ன பண்ணார், அந்த அதே தெருவில் இருக்க பக்கத்து வீட்டில் போய் என்ன பண்ணுறாரு, எனக்கு இந்த மாதிரி கேட்குறாரு, இந்த மாதிரி விளக்கு கொஞ்சம் குளு குளுந்து போகிற மாதிரி இருக்குது, அணையிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் எண்ணெயாவது நெய்யாவது கொடுங்கன்னு கேட்குறாரு. ஆனால் அவங்க வந்து சமணர்கள். அங்கே சமணர்கள் வந்து அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இவரை பார்த்தோன்னே சிரிச்சுக்கிட்டே ஒரு ஏளன பார்வை, அந்த ஏளன பார்வையை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நெய் கொண்டு வர மாதிரி உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணியை கொண்டு வராங்க. கொண்டு வந்து இவர் கையில் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு, இந்தாங்க, நீங்கள் தான் உங்களுடைய கடவுள் வந்து சிவன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர்ன்றீங்களே, எல்லாருக்கும் வந்து காக்கும் கடவுள் சொல்கிறீங்களே, இந்தாங்க இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றி உங்கள் சிவபெருமான சக்தினால நீங்கள் விளக்கை ஏற்றிக்குங்க சொல்லிட்டு கொடுக்க கொடு கொடுக்கவும் அவருக்கு ரொம்ப மன சங்கடமாக போயிருச்சு. அவங்க தண்ணியை கொடுத்துருந்தா கூட இந்தாங்க தண்ணி என்ன இல்லைன்னு அப்படி இருந்தால் கூட அவருக்கு ஒன்றும் தெரியாது. அந்த ஏளன பேச்சு சிவபெருமானை பற்றி அவர் சொன்னதெல்லாம் அவருக்கு மனசு ரொம்ப வருத்தமாக போயிட்டு, என்ன இப்படி சொல்லிட்டாங்களே இப்படி செஞ்சுட்டாங்களே வருத்தப்பட்டு அப்படியே அந்த ரொம்ப வருத்தம் சிவ சிவபெருமானை நோக்கி ரொம்ப மன வருத்தத்துடன் அப்படியே அந்த வாசலில் உட்காந்துருக்கார். அப்போ ஒரு அசரீரி ஒலி கேட்குது. வந்து இந்த குளத்துல இருக்கிற ச சங்கு தீர்த்தம், அந்த தீர்த்தம் அந்த தீர்த்த தண்ணியை சொம்பில் எடுத்துகிட்டு வந்து நீ வந்து நீ விளக்கேற்று அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அசரீரி கேட்குது. அவர் அப்படியே சந்தோஷப்படுறாரு. உடனே வேகமாக ஒரு சொம்பு எடுத்துகிட்டு போய் அந்த குளத்துல சங்கு தீர்த்தத்தில் போய் என்ன பண்ணுறாரு, தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவர் சிவபெருமான்கிட்ட கேட்டது, அந்த அம்மாட்ட கேட்டது ஒரு விளக்கு கொஞ்சம் தூண்டி விடுறதுக்காண்டி நீ என்ன கேட்டார். சிவபெருமான் என்ன பண்ணார், கோயிலுக்குள்ளே எல்லா விளக்கும் எரியறதுக்கு கொடுத்துட்டார். தண்ணியிலே கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் பார்த்தீங்களா. எல்லாம் அவர் என்ன பண்ணுறாரு, சந்தோஷத்தில் எல்லா கோயிலில் ஃபுல்லாக விளக்கேற்றாரு. எல்லாம் தண்ணியிலேயே விளக்கேற்றி எரிய வைக்கும். ஊர் மக்கள்லாம் எல்லாம் வந்து பார்க்குறாங்க, என்னடா இது இவ்வளோ விளக்கு கோயிலில் எரியுது, யார் ஏற்றுறாங்க, எங்கே என்ன நெய்யின்ட்டு எல்லாம் ஜனங்கள்லாம் அந்த விளக்கு வெளிச்சத்தை பார்த்து எல்லாம் ஓடி வராங்க. அங்கே பார்த்தா தண்ணியிலே இவர் ஏற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் இவருடைய பெருமையெல்லாம் தெரிந்து, ஐயோ நம்ம சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இது ஒரு திருவிளையாடல் இருக்குது. இந்த தண்ணியில விளக்கேத்தன் மூலமாக தான் அவர் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே எல்லா ஊர்களுக்குமே அவர் புகழ் பெற்று விளங்கினார். அதற்கப்புறம் அவர் இன்னொரு அதான் இதோட நிற்கலை, அவர் சிவபெருமான் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் இவருக்கு கொஞ்சம் பாக்கி இருக்குது தெளிவு ஆகிறதுக்கு அப்படின்னும் போது, இதுலன்னும் போது ஒரு சின்ன கர்வம் ஒரு ஆணவம் வந்துடும் இல்லையா, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லையா. அதே மாதிரி தான் அதை தெளிவுபடுத்துறதுக்கு இன்னொரு நிகழ்ச்சி நடத்துறார். எப்படின்னா அதே ஊரில் வந்து திருவாரூரில் வந்து இவர் சிவபெருமான் வந்து உலா வருவாங்க, வீதி உலா வர ஒரு திருவிழா நடக்கும். அப்போது அதை பார்க்கறதுக்காக வேண்டி இவர் இவர் என்ன பண்ணுவார், காலையில் சொன்னேன்னா இவர் வந்து எப்பவுமே வந்து காலையிலேயும் மதியம் சாயந்தரம் ஃபுல்லாக பூஜை பண்ணி தான் குளிச்சுட்டு ரொம்ப ஆச்சாரமாக மடி பார்த்தா எல்லாம் பண்ணுவார். அப்படி பழக்கம் இவருக்கு. அதனால் காலையில் குளிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ஃபுல்லாக இவருக்கு வந்து நம்ம போய் இன்றைக்கி போய் அந்த ஊர்வலத்தை பார்த்துடணும், திருவாரூர் சிவனை பார்த்துடணும் அப்படின்னு அவர் சந்தோஷத்தில் என்ன பண்ணுறாரு, காலையில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு மதியம் முடிச்சுட்டு அந்த அந்த ஊர்வலத்துக்கு கிளம்பி போகிறார் பார்க்குறதுக்கு. போய் பார்த்துட்டு அந்த திருவாரூரில் வந்து அந்த சிவன் அப்படியே ஊர்வலத்தை பார்த்து அப்படியே மெய் மறந்து நின்று அவ்வளோ சந்தோஷம் அவருக்கு. பார்த்து அந்த கையை கூப்ப வணங்கிட்டு அப்படியே வராரு. ஏன்னா சாயந்தரம் பூஜை பண்ணணுமே, அவருக்கு மனசுக்குள்ள அது வேறு இருக்குது, சாயந்தரம் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராரு. அவருக்கு காலையிலேருந்து வேக வேகமாக அந்த பண்ண அசதி எல்லாம் சேர்ந்து ரொம்ப அவருக்கு டயர்ட் ஆகிடுது. வீட்டு வாச திண்ணையில் வந்து உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு அப்போ அவங்க வீட்டிலேருந்து மனைவி வராங்க. என்னங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வாங்க உள்ளே வாங்கன்னு. இல்லை இல்லை நீ வந்து பூஜை பண்ண நேரம் ஆயிடுச்சு, நீ தண்ணி வந்து போடு, நான் குளிக்கணும், குளிச்சுட்டு நாம் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் போய் சிவனுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப அசதியாக இருக்கீங்களே, இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் வந்து பூஜை பண்ணிட்டு படுக்கலாம்லன்னும் போது, அப்போ அப்படிலாம் கிடையாது, அங்கே வந்து நான் திருவிழாவுக்கு போனேன், அங்கே எத்தனையோ பேர் பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, அவங்க எப்படியோ என்னமோ தெரியாது, எல்லாரும் எல்லாரையும் தொட்டிருப்பாங்கள்ல, அதனால் நான் வந்து குளிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு அந்த அந்த வார்த்தையை அவர் சொல்கிறார். அவர் சொல்லும்பொழுது அவங்களும் போய் என்ன பண்ணுறாங்க, போய் தண்ணி போட போயிடுறாங்க. அப்படியே அவர் அசதியில் திண்ணையில் அப்படியே அவரே அறியாமல் தூங்கிடுறார். அவர் சொன்ன அந்த வார்த்தை இருக்குது பாருங்கள், அதுக்காண்டியே ஒரு திரு திருவிளையாடல் பாருங்கள். சிவபெருமான் கனவுல வரார். வந்துட்டு இந்த மாதிரி நீ வந்து நீ ரொம்ப தெளிவு தெளிவானவே அப்படின்னு நான் நினச்சிருந்தேன், என் சீடன் வந்து இப்படி பேசுனது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக அது சொல்லும்பொழுது அப்போது கேட்குறாரு, என்ன அடியேன்னு பேசணும் அப்படின்னும்பொழுது, நீ தான் சொன்னியே திருவாரூரில் வந்து இந்த மாதிரி எல்லாரும் பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் தொட்டு இருப்பேன், அதனால எனக்கு தீட்டாயிரம் தோஷாயிரம், அதுக்கப்புறம் தான் நான் சிவபூஜை பண்ணுவேன்னு சொன்னியே, நீ எப்படி அப்படி சொல்லலாம்? திருவாரூரில் பிறந்தவங்க எல்லாருமே என்னுடைய சிவகணங்கள் தான், எல்லாமே என்னுடைய அம்சங்கள் தான், அந்த ஊரில் பிறந்தவங்களாம், நீ சொன்னது தவறு, அதனால் நீ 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 இப்படி சொன்னதுனால எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது, நீ நாளைக்கு வா திருவாரூர் வந்து வந்து திருவிழா வந்து வந்து நீ அந்த ஊரில் வந்து பாரு, அந்த ஜனங்களை பாரு, அப்போ தான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. இவர் எப்படி முழிச்சு எந்திரிக்கிற எந்திரிச்ச உடனே அப்போ தான் தான் சொன்ன வார்த்தை அதனுடைய அர்த்தம் நம்ம பண்ண தப்பெல்லாம் அவருக்கு புரியுது. அச்சோ நான் வந்து சிவபூஜை பண்ணுற ஒரு இதில் வார்த்தை சொல்லிட்டேனே, இருந்தாலும் அவர் வந்து அந்த ஆச்சாரம் பார்த்து மடி பார்த்து தான் பண்ணுவார், அது உண்மைதான், அதையும் திருத்தணும் இல்லையா.
எப்படி வந்து ஆதிசங்கர் வந்து எல்லா தெளிவாக இருந்தாலும் அந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக தானே அவருக்கு ஞானம் கிடைக்குது. அதாவது அவர் வந்து சிவபெருமான் வந்து இடையர் மூலமாக வரும்பொழுது அவர் சொல்லும்போது சற்று த ஒதுங்கி நில், தள்ளி நில்லும்போது எதை சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்களா, என்னுடைய ஆன்மாவை சொல்கிறீங்களா கேட்கும்போது தானே அவருக்கு ஒரு தெளிவு வந்தது. அதே மாதிரி தான் இங்கு தெளிவுபடுத்தணும் இல்லையா? இவர் வந்து இது இவர் சிவபெருமான கனவுல சொல்லுவோம், அதையே நினச்சிட்டே படுத்திருக்காரா. காலைல எப்போ விடியும் விடியும், நம்ம எப்போ போய் திருவாரூர் போய் அவரை போய் தரிசனம் பண்ணணும் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருப்பார். தூங்க கூட தூங்க மாட்டார். நம்ம இப்படி சொல்லிட்டுமே சிவபெருமான் கனவுல வந்து சொல்லிட்டார், நான் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னுட்டு அதே மாதிரி திருப்பியும் போய் அந்த சிவ திருவாரூரில் போய் வந்து சிவபெருமான் வந்து அவருடைய காட்சியை காட்டுற சொல்லியிருக்காரு, அதை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில எழுந்திரிச்சு வேக வேகமாக போகிறாரு. அந்த கோ அந்த ஊருக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாரு. வச்ச உடனே அங்கே இருக்க அந்த மக்களெல்லாம் இவருக்கு எப்படி தெரியுதுன்னா எல்லாமே அவருடைய சிவகணங்களாக தான் தெரியுது. சிவபெருமானுடைய சிவகணங்களாக தான் எல்லாம் தெரியுது. அதை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாயிடுது. அப்பா இவ்வளோ காட்சி எனக்கு கொடுத்துருக்க, என்னுடைய மமதையை நீ அடக்கிட்ட, நான் என்ற ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறார். மன்னிப்பு கேட்டுட்டு அதற்கப்புறம் அந்த கோயிலில் வந்து நிறைய விழாக்களையும் எப்படி பூஜைகள் நடக்கணும் எல்லாத்தையுமே முறைப்படுத்ததா சொல்கிறாங்க வரலாறு. இன்னி அவருடைய குரு பூஜை இன்று தான். அதனால தான் இந்த பதிவை போட்டது. அதனால் நம்ம இன்றைக்கி வந்து இவர் வந்து அவருடைய திருவடிகளை வணங்கிக்குவோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், பார்ப்போம், பேசுவோம். நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.